கிருஷ்ணகிரி அருகே முன்னாள் சீருடை நலசங்கத்தின் சார்பில் நடத்தப்படும் இலவச கண்சிகிச்சை முகாமில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு பயன்பெறும் வகையில் கிருஷ்ணகிரி மாவட்ட தீயணைப்பு துறை, காவல்துறை மற்றும் வனத்துறை ஆகிய மூன்று துறைகளில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற முன்னாள் சீருடை பணியாளர்கள் நலச்சங்கத்தின் சார்பில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள பைனப்பள்ளி கிராமத்தில் நடைபெற்ற இந்த முகாமில் கிருஷ்ணகிரி, லைன்கொல்லை, பைனப்பள்ளி, குருபரப்பள்ளி, சோமார்பேட்டை என பல்வேறு கிராமங்களில் இருக்கும் பொதுமக்கள் கலந்து கொண்டவர்களுக்கு கண் மருத்துவர்கள் கண் சம்பந்தன பிரச்சினைகளுக்கு சிகிச்சை மற்றும் ஆலோசனைகளை வழங்கினார்கள். மேலும் மருத்துவ குழுவினர்கள் கலந்து கொண்டு இரத்த அழுத்தம், இரத்தத்தின் சர்க்கரையின் அளவு, சர்க்கரை பரிசோதனைகளும் இலவசமாக செய்யப்பட்டது. மேல் இந்த முகாமிற்கான ஏற்பாடுகளை கிருஷ்ணகிரி மாவட்ட முன்னாள் சீருடை நல சங்கத்தின் தலைவர் இராமமூர்த்தி, செயலாளர் இராஜகோபால், துணைத் தலைவர் ரெபிள் ரெட்டி, கிளரவத் தலைவர் குணசேகரன், துணைச் செயலாளர் ஜிவாஜி, ருத்தரப்பா உள்ளிட்ட பலர் சிறப்பாக செய்திருந்தனர்.
சும்மா கை இது வைங்க, போதும்.
அது மட்டும் கிடையாது.